லாட்டரிக்கான guessing பொறுத்தளவுக்கு நாளைக்கு ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு மிஸ் ஆனாலே அடுத்த நாளே நம்ம எடுத்துருவோம். அதே மெத்தடில் தான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். உங்க கணிப்பில் வந்து அந்த பேட்டர்லேயே நீங்கள் ப்ளே பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வரதை மேட்ச் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. நம்ம கொடுக்குற 5 நம்பர்லேயே கம்பல்சரி 3 நம்பர் 2 நம்பர் நம்மளுக்கு உட்காந்துரும். ஒன்று போர்டில் ஒரே போர்டில் உட்காரும், அப்படி இல்லைன்னா போர்டு மாறி கூட நம்மளுக்கு உட்காந்துரும் நண்பா. ஆனால் நம்ம கொடுக்குறது 4 நம்பர்னா 4 நம்பர்ல கம்பல்சரி நீங்கள் ஏபிஎஸ்சி பிசி பிரித்து வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைச்சும் நண்பா. கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு guessing பாருங்க 5 9 ஏபிஏசிபிசி பாருங்க 5 9 5 4 0 9 6 9 3 6 0 6 நண்பா. பாக்ஸுக்கான guessing பாருங்க 3 2 9 8 2 4 8 7 1 5 1 4 2 8 9 2 3 9. போர்டுக்கான guessing பாருங்க A board 3 5, B board 7 1, C board 9 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. உங்க கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்க ஆல் போர்டு 2 1 ஏபிஏசிபிசி பாருங்க 1 8 6 3 1 2 2 6 2 8 7 1. போர்டுக்கான guessing பாருங்க 1 3 7 1 8 2 8 3 7 6 0 2 5 0 2 6 8 2. போர்டுக்கான guessing பாருங்க A board 1 6, B board 2 7, C board 8 0 நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கு. நேற்று நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு தெரியும். நாளைக்கும் அதே வெற்றியோட தான் நான் கொடுக்குறேன். ஆல் போர்டு பாருங்க 6 8, ஏபிஎஸ்சிபிசி பாருங்க 6 5 1 5 6 0 1 7 0 7 2 1. பாக்ஸுக்கான guessing பாருங்க 7 1 5 7 5 9 2 8 1 2 4 7 7 5 6 8 5 4 நண்பா. போர்டுக்கான guessing பார்த்தீங்கன்னா A board 7 2, B board 4 5, C board 6 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. நம்மளுக்கு 4 சோலையும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம வீடியோ வந்து கம்மி வியூவர்ஸ் தான் போயிட்டு இருக்காங்க. அதனாலவே நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து கொடுத்துட்றேன். ஏன்னா நம்ம மந்த்லி பிளான்ல வாங்குறவங்க ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலை பார்த்து புதுசாக வர நண்பர்கள் புதுசாக இப்போ வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நல்ல ஒரு